வடிவேலு அண்ணன் சக நடிகர்கள் நடிகைகள் பாதிக்கப்பட்டாருன்னு அவர் குரல் கொடுத்திருக்காரு. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவர் தான் அடுத்தது இன்னொரு வீடியோ போடுவார். அவரை திருத்தவே முடியாது, திருந்தவும் மாட்டார். ஏன்னா எங்களை வச்சு சம்பாதிக்கிறாரு. நாங்க வந்து சுயமா நாங்க எங்களோட உழைப்புல சம்பாதிக்கிறோம். அவங்க வந்து எங்களை பத்தி பேசி சம்பாதிக்கிறாங்க. அவங்க அப்படிதான் இருப்பாங்க. நாங்க என்ன பண்ண முடியும்? நாங்க சட்ட ரீதியா தான் பண்ண முடியும். பட் அவங்கள திருத்த முடியாதுல்ல. நீங்க எங்க எலெக்ஷன் பத்தி கேட்டீங்கன்னா பரவாயில்ல, நாங்க சொல்லுவோம்.
இல்ல,
பொது எலெக்ஷன் பத்தி கேக்குறது
நாசர் மிக மோசமா நடிச்சாரு. நீங்க அதை வந்து சொந்த வாழ்க்கையில கொண்டு போய் படுக்கை அறைக்கு கொண்டு போய் இல்ல ஆமா, ஏற்கனவே அது வந்து சங்கரதாஸ் சுவாமிகள் கலையரங்கம் தான்
சங்கரதாஸ் சுவாமி கலைஞர் பேரே இருக்கு, ஏற்கனவே இருக்கு,
இருந்தது,
இருந்தது. ஸோ அதையே தொடரும். டேட் வெகு சீக்கிரத்தில் அறிவிக்கப்படும். இல்லை, எடுத்திருக்கோம்
எடுத்திருக்கு.
ஏற்கனவே எடுத்திருக்கோம்.
நம்ம. ஏன்னா நம்ம சட்ட ரீதியாக தான் எல்லாம் அணுகிட்டு இருக்கோம். அது அதுக்கான நேரத்தை எடுத்துக்குது. ஆனால் வந்து இதுக்கு முன்னால் வரைக்கும் யாரும் ரியாக்ட் பண்ணாமல் இருந்தாங்க. நாங்கள் வந்து உடனே உடனே ரியாக்ட் பண்ணி நாங்கள் அதுக்கான சட்ட, ஏன்னா வேற என்ன பண்ண முடியும், நம்ம சட்ட வழியாக தான் போக முடியும். அதற்கான தீவிர நடவடிக்கையை வந்து தமிழக அரசும் எடுத்துக்கிட்டு இருக்கு.
நாடக கலைஞர்கள் மட்டும்தான் கலந்துருக்காங்க, நடிகர்கள் யாருமே கலந்துக்கல. மேடையிலேயே வந்து வருத்தம் தெரிவிக்கிறாங்க. என்ன காரணம் நடிகர்கள் வந்து இதில் கலந்துக்காததுக்கு என்ன?
நிறைய பேர் வந்து அவுட்டோர் ஷூட்டிங்ல இருக்காங்க, வெளியூர்ல இருக்காங்க, அவங்க வராமல் இருக்கலாம். இல்லை, அதுக்காக தான் துணைத் தலைவர் சொல்லிட்டாரு.
அது வந்து உட்கட்ட உள்ள அந்த சங்கரதாஸ் கலையரங்கம்னு ஏற்கனவே நடிகர் சங்கத்துக்கு இருக்கு.
அதுக்கான
அதெல்லாம் யாரும் எப்பவும் மாற்ற மாட்டோம். அந்த உள்ள அரங்கங்கள் இருக்கு, 2-3 அரங்கங்கள் இருக்கு. அது தேவையாங்கிறத நிர்வாகம் முடிவு எடுக்கணும்னு பொதுக்குழு ஒப்புதல் கொடுத்துருக்கு. அதன் அடிப்படையில் பண்ணுவோம்.
ஏன் ரொம்ப கவலைப்படுறீங்க? என் மெம்பர்ஸ் கூட இந்த கேள்வி 10 வருஷம் வரைக்கும் கால அவகாசம் பேங்க் கொடுத்துருக்கு. அதுவும் இல்லாமல் வந்து இப்போ நாங்கள் பேசியிருக்கோம், இப்போவே வருமானம் வர ஆரம்பிச்சிருக்கு சங்கத்துக்கு. ஸோ அடுத்தது வந்து நாங்கள் ஒரு கலை நிகழ்ச்சி நடத்துகிற திட்டமும் இருக்குது. அதுவும் இல்லாமல் இப்போ vishal வந்து உறுதி அளிச்சிருக்காரு, இனி எல்லா ஆடியோ ஃபங்க்ஷனும் இனிமேல் நடிகர் சங்கத்தில் தான் நடக்கும்னு. ஸோ அப்படி இருக்கும்போது அதில் வர வருவாயே அது திருப்பி அடைக்கிறதுக்கான எல்லாத்தையும் அந்த சாத்தியக்கூறு அதில் ஏற்படுத்தி கொடுத்துருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு. அதே மாதிரி கல்யாண மண்டபம், நீ கல்யாணங்கள்னு ஒரு கிளம்பி போனால் சென்னை விட்டு வெளியில் போக வேண்டியதாக இருக்குது.
ஏன்னா அதுக்கான
3 hours 4 hours போயிடுது. இப்போ பார்க்கிங்கோட ஒரு கல்யாண மண்டபம் சென்னையில் வந்து உருவாகிட்டு இருக்கும்போது எல்லாருமே ஃபர்ஸ்ட் இது ப்ரிஃபர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் வந்து பெரிய
கடன்றது வந்து அடுத்த நிர்வாகத்துக்கு சுமையா இல்லாம இந்த பில்டிங்கை ஈட்டி தர மாதிரி தான் அது ஃபுல்லா பிளான் பண்ணியிருக்கோம்.
இது வரைக்கும் இருக்கிற நாங்கள் எக்ஸ்ட்ரா போகிறோம் சார். காசு போடாமல் காசு எடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் நிறைய முதலீடு பண்ணாதான் நிறைய எடுக்க முடியும். அந்த இடம் வந்து ஒரு 150 கோடி வேல்யூ இருக்கிற இடம். அங்கே போய் நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு விஷயத்தை கட்டிட்டு இருக்க முடியாது. நீங்கள் பெருசாக ஒரு விஷயத்தை கட்டினா தான் நீங்கள் நிறைய சம்பாதிக்க முடியும். அது நிறைய வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்குறோம். ஏன்னா வெறும் ஒரே ஒரு அரங்கம் மட்டும் இல்லை, கலையரங்கம் இருக்குது, வெட்டிங் ஹால் இருக்குது.
இந்த டிலே ஆச்சுல்ல, அதோடைய இதுதான்.
ஸோ நிறைய விஷயங்கள் கூட சேர்ந்து வர்றதுனால அதிக செலவு பண்ணுறதுக்கு காரணமே இன்னும் நிறைய பணம் எடுக்க முடியுங்கிறது.
ஷெட்யூல் பிரகாரம் முடிஞ்சிருந்தா பிரச்சனை இல்லை. நடுவில் இந்த கோர்ட்டு கேஸ் போனதுனால இந்த 2.5 வருஷம் அதனால கொஞ்சம் பெண்டிங் இருந்தது. ஸோ அப்போது இந்த ஸ்ட்ரக்சரல் திங்ஸுடைய பொருள்லாம் ரைஸ் ஆகுதுல்ல, அதனால தான் அந்த செலவுகள்.
ஆக்சுவலி 5 இயர்ஸ் கழிச்சு திரும்ப ஆரம்பிச்சிருக்கு.
நடுவில் கொரோனா வேற வந்துச்சு, மழை.
35 கோடி கடன்னா அடுத்த நிர்வாகமும் அடுத்த நிர்வாகம் பொருளாளர் கையில் தான் இல்லாமல் வருது.
கட்டுறதுக்கு வட்டியெல்லாம்
இல்லைங்க, அது வருமானம் ஈற்ற ஒரு, அது வருமானம் ஈற்ற ஒரு சொத்து.
இல்லையே இல்லை, அது
நீங்க வந்து ஒரு ஃபாரின் கார் வாங்கி வச்சீங்கனாலோ இல்ல சும்மா ஒரு வீடு கட்டினீங்கனாலோ பிரயோஜனம் கிடையாது. இது பப்ளிக்கு யூஸ் ஆக போற ஒரு விஷயம்.
ஆக்ரோஷமா பேசுற காலகட்டம் முடிஞ்சிருச்சு. இனிமே வந்து எங்களோட அதாவது ஒரு காலகட்டத்துல தான் வந்து நம்ம திணிக்க வேண்டியதா இருக்கும் நம்மளோட விஷயங்கள்.
ஆமா, செயல்படுத்தியாச்சு எல்லாத்தையும்.
இப்போ திணிக்க வேண்டிய விஷயம் இல்லை, எல்லாரும் வந்து ஒரே வேவ்லென்த்ல இருக்காங்க.
புரிஞ்சுக்கிட்டாங்க எல்லாரும், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க எல்லாரும்.
இனிமே வந்து கோவத்துக்கோ ஆக்ரோஷத்துக்கோ இடம் இல்லை. அரவணைக்கிறதுக்கும் அடுத்த கட்ட ஆரோக்கியமான ஒரு பாதை இருக்கு. அடுத்த கட்ட அதான் சொன்னேனே, இன்னைக்கு எதிரணி எங்களை சார்ந்தவங்க நிறைய பேர் எதிரணி போனாங்க. இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் நடந்தது. அதாவது மன்னிப்பு கேட்கறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அது எந்த வயசா இருந்தாலும் சரி, சின்ன வயசா இருந்தாலும் பெரிய, அது வந்து நாங்க உண்மையிலேயே எங்களுக்கு வருத்தமா இருந்தது. ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தது, பத்மினி அம்மா வருத்தம் தெரிவிச்சது.
பத்மினி அம்மா
அப்படி யாருமே ஏன்னா நாங்க சின்ன வயசுல இருக்கிறவங்க இப்போ தப்பு பண்ணா அவங்க வந்து அறிவுரை சொல்லணும். நாங்க அந்த வயசுல இல்லை அவங்களுக்கு. பட் இருந்தாலும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், உணர்ந்து உள்ள வர்றாங்களே அதுதான். ஸோ அதுக்கு ஆக்ரோஷமே காட்டக்கூடாது, சந்தோஷம் தான் காட்டணும். வருங்கால மனைவி முன்னாடி வந்து ஆக்ரோஷமா வந்து நான் வீட்டுல பேசிக்கிறேன்.
எப்படி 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 ஆக்ரோஷமா வீட்லயா?
இல்ல
ரூல்ஸ் தெரியல.
ரூல் தெரியல
இல்ல இல்ல இப்போ வந்து என்னன்னா, இல்ல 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 இப்போ வந்து என்னன்னா அதுக்கான நேரம் தேவை, அதுக்கான அந்த அந்த பாணி தேவையில்லை.
இப்ப அவங்க இல்லாதனால இப்படி பேசுறாரு.
இப்போ வந்து எல்லாமே ஒரே ஒரு நாங்க மேனிஃபெஸ்டோல வச்சது ஒரே ஒரு விஷயம் வந்து நாங்க பூர்த்தி செய்ய போற நேரம் வந்துருச்சு.
ஏன்னா வருமானம் வந்து தடைப்பட்டது.
கல்யாணமா இல்ல பில்டிங் இல்ல. சி எல்லாமே ஒரு விஷயம். நான் ஒரே ஒரு விஷயங்க, நான் நம்புற ஒரு விஷயம் தான். எந்த ஒரு தடை இருந்தாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அதை தடையை தாண்டி நீங்க வெற்றியை நோக்கி செயல்படுறது தான் வந்து உண்மையான ஒரு வெற்றின்னு சொல்லுவோம். இந்த கூட்டம் வந்து எத்தனையோ தடைகள் சந்திச்சிருக்கோம், தாண்டி இருக்கோம், போய்கிட்டே இருக்கும்.
பெரிய ஞானஸ்தர்.
அதான் சொல்றேனே, நீங்க போடுங்க கேஸு, எங்க கை சுத்தமா இருக்கு, மனசு சுத்தமா இருக்கு, நாங்க எங்களோட நோக்கம் சுத்தமா இருக்கு, பிரச்சனையே கிடையாது, தாண்டி போயிட்டே இருப்போம். ஸோ it is 7 இயர்ஸ்ன்றது நீங்க அந்த பில்டிங் உள்ளார இப்போ நீங்க பார்த்த வீடியோ வந்து வெளியில இருந்து ஒரு வீடியோ ரீதியா நீங்க பார்த்துருக்கீங்க. நீங்க உள்ளார போய் நீங்க அந்த அந்த கட்டடம் பார்த்தீங்கன்னா வாய் பொளந்து பார்ப்பீங்க. தமிழ்நாட்டுக்கே ஒரு அடையாளமா எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு கட்டடமா வரும்.
நிறைய பேர் கொடுத்துருக்காங்க, 1 கோடி 50 லட்சம்லாம். ஆனா சம்பாதிக்கக்கூடிய நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
இல்லைங்க, அது என்னன்னா இது வந்து ஸ்கூலோ காலேஜோ கிடையாது. இவர் பிரின்சிபல் கிடையாது, இவர் ஹெட்மாஸ்டர் கிடையாது, நான் வைஸ் பிரின்சிபல் கிடையாது, அப்படி கிடையாது. நாங்கள் வந்து ஒரு விண்ணப்பமாக வைக்க முடியும்.
அவ்வளவுதான்.
கொடுக்குறவங்க மனசார கொடுக்குறாங்க, நீங்கள் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு நாங்கள் அந்த இடத்துல கிடையாது. அப்படியும் நாங்கள் வலுக்கட்டாயமாக கேட்க மாட்டோம்.
ஆனா ஒவ்வொருத்தரும் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டுட்டே இருப்பாங்க.
ஆசைப்பட்டு ஆமாம்
தக்க சமயத்துல கொடுப்பாங்க தான்.
கொடுப்பாங்க கண்டிப்பா.
கண்டிப்பா வரும், டெஃபினட்டா வரும்.
அது மட்டும் இல்லாம அவங்க வந்து இப்போ நாங்கள் நட்சத்திர கலை விழாலாம் நடக்கும்போது அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்றதே வந்து பல கோடி ரூபாய்க்கான ஒரு இதுதான்.
பலவுடைய அவங்க
இல்லைன்னா யார் எங்க இது வாங்குவாங்க?
அதனால தானே அவ்வளோ நிதி வந்தது ஒரு தொலைக்காட்சிக்கு கொடுக்கும்போது.
சிங்கப்பூருக்குலாம் 250 பேர் போயிருந்தோம். எல்லாம் பெரிய பெரிய ஆக்டர்ஸ் தானே வந்தாங்க. 500 பேர் போயிருந்தோம். எல்லாம் பெரிய ஆக்டர் தான் வந்தாங்க. அவங்க மூலியமாக தானே இந்த அமௌண்ட் வந்தது நம்ம கட்டடம் கட்டுறது. அதெல்லாம் அவங்கள யாரையும் குறை சொல்ல முடியாது. கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்கு.
சார் விமர்சனம் என்ற பேர்ல வந்து 10 பேர் வந்து சினிமா வளைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி வடிவேலு ஒரு கருத்து முன் வச்சாரு. அது ஏற்புடையதா? என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க நடிகர் சங்கம்?
புரியலங்க.
இல்லை அந்த
விமர்சனம் என்ற பேர்ல சினிமா ஒரு 10 பேர் அழிக்கிறாங்க, நடிகர் சங்கம் நடவடிக்கை எடுக்கணும், அது ஏற்புடைய கருத்தா?
இல்லை இல்லை இல்லை, அவர் சொன்னது வந்து ஒரு பக்கம் நியாயமாக இருந்தாலும் அதுக்கு உண்டான நடவடிக்கை நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்கள்
வடிவேல் அண்ணன் சொல்லியிருக்காருன்னா அவர் பாதிக்கப்பட்டார் இல்லையோ, சக நடிகர்கள் நடிகைகள் பாதிக்கப்பட்டாருன்னு அவர் குரல் கொடுத்துருக்காரு. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவர் தான் அடுத்தது இன்னொரு வீடியோ போடுவார். அவரை திருத்தவே முடியாது, திருந்தவும் மாட்டார். ஏன்னா எங்களை வச்சு சம்பாதிக்கிறார் அவர். நாங்கள் வந்து சுயமாக நாங்கள் எங்களோட உழைப்பில் சம்பாதிக்கிறோம். ஆனா அவங்க வந்து எங்களை பற்றி பேசி சம்பாதிக்கிறாங்க. அவங்க அப்படி தான் இருப்பாங்க. நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள் சட்ட ரீதியாக தான் பண்ண முடியும். பட் அவங்கள திருத்த முடியாதுல்ல. அதான்
நடிகர் நடிகை உறுப்பினரை பற்றி தவறாக பேசினா சட்டத்துக்குட்பட்டு நாங்கள் போலீஸ் கமிஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். தமிழ்நாடு அரசு அதை கவனிச்சுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசும் அது சட்டத்துக்கு உட்பட்டு நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. 3-4 பேர் பேரை எடுத்திருக்காங்க.
ஏங்க சில நான் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன்.
இல்லை, விமர்சனங்கள் வரலாம். விமர்சனங்கள் தான் கலைஞனை வந்து வளர வைக்கும். அது வந்து அறிவு ரீதியா வந்து உணர்ச்சி இது இல்லாம அந்த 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 துறையை பத்தி நல்லா தெரிஞ்சவங்க பேசினா அது நாங்க வளர்றதுக்கும் நல்லா இருக்கும். இன்னைக்கு வந்து விமர்சிக்கப்பட வேண்டிய பல விஷயங்கள் நம்மளை சுத்தி சுத்தி நடக்குது. ஆனா திரும்பி திரும்பி விமர்சன சினிமா மேல அதை வந்து ரொம்ப மூன்றாதரமா வைக்கிறது தான் எங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கு. அது கோபத்தையும் வர வைக்க சொல்லுது. அது உங்களுக்கு சரியான்னு சொல்லுங்க. முதல்ல நீங்க விமர்சனம் பண்ணுங்க, அறிவு ரீதியா சொல்லுங்க. நீங்க இல்ல இன்னைக்கு இந்த படத்தை வந்து நாசர் மிக மோசமா நடிச்சாரு, அவர் ஏன் இப்படி வந்து அது அப்படி சொல்லுங்க. நீங்க அதை வந்து சொந்த வாழ்க்கையில கொண்டு போய் படுக்கை அறைக்கு கொண்டு போய் இதெல்லாம் வந்து அது எங்களுக்கும் உதவாது, உங்களுக்கு உதவ என்ன தெரியும். அறிவுபூர்வமான விமர்சனங்கள் ஃபைன், ஏத்துக்கணும்.
ஏற்றுக்கொள்ளப்படும்.
மீடியால இருக்கவங்க யாரும் செய்யறது, சோசியல் மீடியா தனியாக இருக்கு.
ஸோ யூடியூப்
மீடியா ஒரு பிரிண்டட் பேப்பரோ டிவியோ யாருமே அதை பண்றது இல்லை.
யூடியூப்
சோசியல் மீடியா தனியாக நடத்துறவங்க தான், அவங்க மேல தான் நீங்க நடவடிக்கை.
இல்லை, அதுக்கு
அதுதான் அதுல சட்டத்துல ஒண்ணும் பண்ண முடியாதுன்றதுனால தான் அப்படி போய்
இல்ல, அதுதான் சொல்றேன். இல்லை, இப்போ ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை, ஆக்ஷன் இப்போ எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
லீவ் அதுக்கு ஒரு ரூல்ஸ் வந்து
சார், தேர்தல் காலத்துல பல நடிகர்கள் வந்து பல கட்சிகள் பிரச்சாரம்லாம் பண்றாங்க, கூட்டம் வருது. ஆனா ஒரு நடிகர் வந்து அரசியலுக்கு வந்தாலும் கூத்தாடிகள் அப்படின்னு பொதுவாகவே எல்லா கட்சியும் விமர்சனம் செய்யறாங்க. கூட்டம் கூறவங்கள ஓட்டு சேர்க்க முடியாது அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுது.
ஏங்க இது நடிகர் சங்கம்ங்க.
இல்ல, அது ஒரு நடிகரை வச்சு தானே பாக்குறோம்.
இதுல வந்து நீங்க எங்க எலெக்ஷன் பத்தி
ஒரு நடிகரை
இல்ல
கேட்டீங்கன்னா பரவாயில்ல, நாங்க சொல்லுவோம். பொது எலெக்ஷன் பத்தி
அரசியல் நோக்கி போறதுனால அதை நம்ம ஆன்சர் பண்ணா நல்லா இருக்கும்.
கூத்தாடி அப்படின்றது அரசியலுக்கு வராங்க பல்வேறு விமர்சனம் வைக்கப்படுது. ஒரு கூத்தாடினால வந்து கூட்டத்தை சேர்க்க முடியும், ஓட்டு வாங்க முடியாது அப்படின்ற கருத்து.
இல்லைங்க.
அரசியல்ல அவங்க பேசுவாங்க. அது
இல்ல இல்ல, இது வந்து நான் தான் சொல்றேனே, இது வந்து நீங்க சொல்றது வந்து யாரோட கருத்துன்னு எங்களுக்கு தெரியாது. அது வந்து நடிகர் சங்கம் சார்பா நாங்க வந்து எந்த கருத்தும் சொல்ல முடியாது. Thank you.
Sir, தேர்தல் அந்த நம்பிராஜன் சார் வந்து வழக்கு தொடர்ந்தார் இல்லையா, அதோடைய
அவர் வழக்கு தொடர்ந்தார். அவர் பின்னாடி யாரோ இயக்குறாங்க மாதிரி சொல்லியிருந்தாங்க. யாரை பின் பாயிண்ட் பண்றீங்க? என்ன?
இல்லை இல்லை, யாருனாலும் கேஸ் போடலாம், உரிமை இருக்கு உறுப்பினருக்கு. அந்த உறுப்பினருக்கு வந்து சங்கத்தில் எங்கள்கிட்ட முறைப்படி கேட்டிருக்கணும், கேட்டுட்டு பண்ணியிருக்கலாம். அது அவர் லீகலாக போறாருன்னு வைங்க, அதை நாங்கள் தப்புன்னு சொல்ல போகிறது இல்லை. ஆனால் அவருக்கு வந்து மருத்துவ செலவு, கல்வி சம்மந்தப்பட்டது, இல்லை பென்ஷன் வாங்கியிருக்காரு.
ஆமாமா,
அவருக்கு 2000 ரூபா 3000 ரூபா கஷ்டத்திலேயே நாங்கள் உதவி செஞ்சுட்டு இருக்கோம் மாதாந்திர இது அவருக்கு. அவர் போய் 8 லட்சம் ரூபா செலவு பண்ணி கோர்ட்டில் 3 லட்ச ரூபா கட்டணும், ஹைகோர்ட்டில் போனால் ரிட்டு, அதை செலவு பண்ணி அட்வொகேட்ஸ்களை வச்சு போறாருன்னா அதுக்கு பின்னாடி யாரோ இருக்கலாம்.
கேஸு
ஆனால் எங்களுக்கு ஒரு சந்தேகம். ஆனால் நாங்கள் அதை யாரும் நாங்கள் சொல்ல விரும்பல.
கேஸ் வரைக்கும் எதுவும் ஏதோ நீங்க கேஸ் வரைக்கும் எதுவும்.
ஆமாம், இல்லை வேண்டாம்,
இல்லைங்க, யாரா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நாங்க இனிப்பு கொடுப்போம்னு சொல்றோம்.
நாங்கள்.